Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் மனோபிரியா வாமதேவன்.
சுல்தான் அசார்டீன், செய்தி ஆசிரியர் ஜனுஷிகா ரவீந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
கொத்மலை அணை உடைப்பெடுப்பதாக வெளியான தகவல் பொய்யானது, யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்தங்களினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையில் சடுதியான அதிகரிப்பு. நேற்றிரவு வெளியான அறிவிப்பில் நுவரெலியாவில் மாத்திரம் 68 மரணங்கள் பதிவாகின. மன்னார் மாவட்டத்தில் இதுவரை உத்தியோகபூர்வ உயிரிழப்புகள் எதுவும் பதிவாகவில்லை. 5 பேர் காணாமல் போயுள்ளனர். நாட்டில் நிலவிய மோசமான வானிலை காரணமாக நிறுத்தப்பட்ட பொது போக்குவரத்து சேவைகள் இயல்பு நிலைக்கு திரும்புகின்றன. வானிலை படிப்படியாக சீராகி வருவதால் வெளி மாவட்டங்களில் பதிவான அனர்த்தங்கள் தொடர்பான தகவல்கள் தொடர்ந்தும் வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றன.
உள்நாட்டுச் செய்திகள்.
நாட்டில் இன்றும் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி வடக்கு, மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டில் கடந்த சில நாட்களாக நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 300 ஐ கடந்துள்ள நிலையில் நேற்றிரவு வெளியிடப்பட்ட அறிக்கையில் நுவரெலியா மாவட்டத்தில் மாத்திரம் 62 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. நேற்று மாலை அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வெளியிட்ட அறிக்கையில் நுவரெலியா மாவட்டத்தில் 6 மரணங்கள் பதிவாகியிருந்த நிலையில் இரவு வெளியிடப்பட்ட அறிக்கையில் 68ஆக பதிவாகியிருந்தது. அத்துடன் மொத்த உயிரிழப்புகள் 212ஆக நேற்று மாலை பதிவாகியிருந்த நிலையில் இரவு வெளியிடப்பட்ட அறிக்கையில் பதிவாகியிருந்த உயிரிழப்புகளின் எண்ணிக்கை 344 ஆகும். இதனிடையே வெளி மாவட்டங்களுக்கான தொலைத்தொடர்புகள் வழமைக்கு திரும்புவதுடன் வானிலையும் தணிந்துள்ளமையினால் அங்குள்ள உயிரிழப்புகள் மற்றும் சேத விவரங்கள் தொடர்ந்தும் வெளிவந்த வண்ணம் உள்ளன. நாட்டின் 25 மாவட்டங்களிலும் சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட 55,747 குடும்பங்களைச் சேர்ந்த 1,96,790 பேர் தற்காலிக பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
முழு நாட்டிலும் 11,18,607 பேர் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் பேரிடர்களில் சிக்கிய மக்களை மீட்பதற்கான செயற்பாடுகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதேவேளை நாட்டில் நிலவிய சீரற்ற வானிலை தற்போது வழமைக்கு திரும்பி வருகின்ற நிலையில் சில பகுதிகளில் தற்போதும் மண் சரிவுகள் பதிவாகி வருவதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அதன்படி பதுளை, கொழும்பு, காலி, கம்பஹா, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மொனராகலை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய 12 மாவட்டங்களுக்கு மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை 4 மணி வரை இந்த எச்சரிக்கை அமுலில் இருக்கும் என்று அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதனிடையே நேற்று நள்ளிரவு 12:30க்கு வெளியான அறிக்கையின்படி களனி மற்றும் மல்வத்து ஓயாவின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளமை காரணமாக சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அத்துடன் களுகங்கை மற்றும் அத்தனகல ஓயாவிற்கும் செம்மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இதேவேளை மாவிலாறு தொடர்பில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் நேற்று இரவு வரை எவ்வித மாற்றங்களும் செய்யப்பட்டிருக்கவில்லை.
நாட்டில் கடந்த வாரம் நிலவிய மோசமான வானிலை மற்றும் இயற்கை அனர்த்தங்களினால் முழுமையாக ஸ்தம்பிதமடைந்த பொது போக்குவரத்து சேவைகள் தற்போது இயல்பு நிலைக்கு கொண்டுவரப்படுகின்றன. கொழும்பு யாழ்ப்பாணம் பேருந்து போக்குவரத்து சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் கரையோர மார்க்கம், பிரதான மார்க்கம், புத்தளம் மற்றும் களனிவெளி ஆகிய தொடருந்து மார்க்கத்தின் தொடருந்து சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் இன்று முதல் மீள ஆரம்பிக்கப்படவுள்ளன. அதற்கமைய அலுவலக தொடருந்து சேவைகள் அதிகளவில் சேவையில் ஈடுபடுத்தப்படவுள்ளன. வடக்கு தொடருந்து மார்க்கம் மற்றும் மலையக தொடருந்து மார்க்கம் என்பன மண்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கினால் மோசமாக சேதமடைந்துள்ளதால் அந்த பகுதிகளுக்கான தொடருந்து சேவைகளை மீள ஆரம்பிப்பதில் தாமதம் ஏற்படும் என்று தொடருந்து திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கு மற்றும் மண்சரிவு ஆகிய அனர்த்தங்களினால் மலையக தொடருந்து மார்க்கம் மற்றும் சமிஞ்ஞை கட்டமைப்புகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதால் மலையகத்துக்கான தொடருந்து சேவையை மீள ஆரம்பிப்பதை உறுதியாக குறிப்பிட முடியாதுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகத்தின் அறிக்கையை அடிப்படையாக கொண்டே அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தொடருந்து திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு தொடருந்து மார்க்கம் வெள்ளத்தில் மூழ்கியதைத் தொடர்ந்து பொலன்னறுவை, மன்னம்பெட்டிய ஆகிய பகுதிகளின் தொடருந்து மார்க்கங்களும் சேதமடைந்துள்ளன. இதனால் வடக்குக்கான தொடருந்து சேவையை ஆரம்பிப்பதிலும் கிழக்குக்கான தொடருந்து சேவையை ஆரம்பிப்பதிலும் தாமதம் ஏற்படும் என தொடருந்து திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
கரையோர தொடருந்து பாதையில் பாரிய பாதிப்பு ஏற்படாத காரணத்தால் கரையோரத்துக்கான தொடருந்து சேவை வழமையான நேர அட்டவணைக்கு அமைய முன்னெடுக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய இன்று புத்தளம் மார்க்கத்தில் கொழும்பு கோட்டை முதல் கொச்சிக்கடை வரை காலை 4 மணி முதல் இரவு 7:10 வரை தொடருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளன. அதேபோன்று கொச்சிக்கடை முதல் கொழும்பு கோட்டை வரை காலை 6:20 முதல் இரவு 8:20 மணி வரை தொடருந்துகள் சேவையில் ஈடுபட உள்ளன. களனி வழி தொடருந்து மார்க்கத்தில் கொழும்பு கோட்டை முதல் அவிசாவலை வரை காலை 8:30 மணி முதல் இரவு 8 மணி வரை தொடருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளன. அத்துடன் அவிசாவலை முதல் கொழும்பு கோட்டை வரை காலை 4:40 மணி முதல் 12:25 வரை தொடருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளன. பிரதான தொடருந்து மார்க்கத்தில் மருதானை முதல் கனேமுல்ல வரை காலை 6 மணி முதல் மாலை 6:40 வரை தொடருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளன. கனேமுல்ல முதல் கொழும்பு கோட்டை வரை காலை 7:10 மணி முதல் இரவு 8 மணி வரை தொடருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளன. இதேவேளை தொடருந்து மார்க்கங்கள் சேதமடைந்துள்ளதால் அம்பேபுஸ்ஸ, பொல்கஹவல, ரம்புக்கனை, கண்டி, மாத்தளை, பதுளை, காங்கேசன்துறை, மகவ, மட்டக்களப்பு, மகவ, திருகோணமலை, மதவாச்சி, மன்னார், கொச்சிக்கடை, புத்தளம் ஆகிய புகையிரத சேவைகள் இடம்பெறாது என தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது. இதனிடையே நாட்டில் நிலவிய மோசமான காலநிலையால் கடந்த வாரம் போக்குவரத்து சேவை முழுமையாக ஸ்தம்பிதமடைந்திருந்தது. வடக்கு, கிழக்கு ஏனைய பகுதிகளுக்கான பிரதான வீதிகள் வெள்ள நீரில் மூழ்கியமை மற்றும் பாலங்கள் உடைந்தமை உள்ளிட்ட காரணங்களால் பேருந்து சேவைகள் இடைநிறுத்தப்பட்டன. இந்த நிலையில் நேற்றைய தினம் நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் மழை வீழ்ச்சி குறைவான மட்டத்தில் பதிவாகியதைத் தொடர்ந்து போக்குவரத்து சேவைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டன. அதன்படி கண்டி, யாழ்ப்பாணம் ஏனையின் பிரதான வீதி போக்குவரத்துக்காக மீள ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நெடுஞ்சாலைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது.
கொத்மலை அணை உடைப்படுப்பதாக வெளியான தகவலில் எவ்வித உண்மையும் இல்லை என குறித்த நீர்த்தேக்கத்திற்கு பொறுப்பான பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். எனினும் நாட்டில் நிலவும் மழை காரணமாக நீர்த்தேக்கத்தின் வான்கதவு ஒன்று 2 அடி திறக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் மூலம் வினாடிக்கு 80 கனமீட்டர் நீரம் வெளியேற்றப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்படுவதற்கு முன்னர் சைரன் எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டதாகவும் இது சாதாரண நிலைமை என்றும் அவர் குறிப்பிட்டார். முன்னதாக கொத்மலை அணை உடைப்படுப்பதாகவும் அதனால் அணைக்கு கீழ்ப்பகுதியில் வாழும் மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் எனவும் சமூக ஊடகங்களில் செய்தி பரவியது. எனினும் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் உயர்ந்தமையினால் அதனை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மன்னார் மாவட்டத்தில் இதுவரை உத்தியோகபூர்வ உயிரிழப்புகள் எதுவும் பதிவாகவில்லை என்று மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் எமது செய்திச் சேவைக்கு உறுதிப்படுத்தினார். மன்னார் மாவட்டத்தில் சிலரின் உடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக எமது செய்திப் பிரிவிற்கு கிடைத்த தகவல்கள் குறித்து அவரிடம் வினவிய போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்தார். அதற்கமைய மக்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கமைய யாரேனும் உயிரிழந்துள்ளனரா என்பது குறித்து தாம் ஆராய்ந்த போது எந்தவொரு சம்பவமும் பதிவாகவில்லை என்றும் கூறினார். எனினும் மாடு மேய்த்தலுக்காக சென்றவர்கள் உள்ளிட்ட 5 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஆனால் அவர்களை இன்றைய தினத்துக்குள் மீட்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார்.
நாட்டில் தொலைத்தொடர்புகள் தற்போது படிப்படியாக சீராகி வருகின்றன. இதனையடுத்து கடந்த சில நாட்களில் பல்வேறு இடங்களிலும் ஏற்பட்ட அனர்த்தங்கள் தொடர்பான தகவல்கள் பொதுமக்களால் எமது செய்திச் சேவைக்கு நேரடியாக வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் பதுளை பசறை மடுல்சீம தமிழ் மகா வித்தியாலயத்தில் டூமோ பிரிவைச் சேர்ந்த சுமார் 350 பேர் இடம்பெயர்ந்து தங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மடுல்கல மாதோவ கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் எமது செய்திச் சேவைக்கு இதனை தெரிவித்தார். இவ்வாறு இடம்பெயர்ந்தவர்களுக்கு அரச நிவாரணங்கள் அவசியப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மடுல்சீமையின் பட்டாவத்த பிரிவில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் அண்மைய மண்சரிவில் உயிரிழந்துள்ளதாகவும் நியூ டிவிஷனில் தாயும் மகனும் என இருவர் உயிரிழந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஹங்குராங்கெத்த அபைகொண்டாவ பெருந்தோட்டத்தில் அண்மையில் ஏற்பட்ட மண்சரிவில் இருந்து இதுவரை 8 உடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. அதற்கமைய நேற்று 6 உடலங்களும் நேற்று முன்தினம் 2 உடலங்களும் மீட்கப்பட்டுள்ளன. இன்னும் 3 பேரை காணவில்லை என்றும் அவர்களை தேடி இன்றைய தினமும் மீட்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் ஹங்குராங்கெத்த காவல்துறை எமது செய்திச் சேவைக்கு அறிவித்துள்ளது. குறித்த தோட்டத்தில் லயன் அறை முழுமையாக புதையுண்ட போதே அவர்கள் இதில் சிக்குண்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் கண்டி அலவத்துகொட பகுதியில் பொதுமக்களுக்கு குடிநீர் உட்பட்ட நிவாரணங்கள் தேவைப்படுவதாக எமது செய்திச் சேவைக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாவலப்பட்டி பாரண்டா என்ற இடத்தில் 10 லயன் குடியிருப்புகள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் 150 பேர் இடம்பெயர்ந்து கோயில் உள்ளிட்ட இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் நுவரெலியா, லபுக்கலை, கொண்டகலையிலும் பொதுமக்கள் இடம்பெயர்ந்து பொது இடங்களில் தங்கியுள்ளதாக அங்கிருந்த பொதுமகன் ஒருவர் எமது செய்திச் சேவைக்கு அறிவித்துள்ளார்.
நாட்டிலுள்ள பல்கலைக்கழகங்களின் கல்வி நடவடிக்கைகளை எதிர்வரும் 8ஆம் தேதி வரை ஒத்திவைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகங்களில் அனர்த்த முகாமைத்துவ குழுக்களை அமைத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரண ஏற்பாடுகளை மேற்கொள்வதற்கும் மாணவர்கள் மற்றும் பணியாளர்களின் குடும்பங்களில் ஏற்பட்ட இழப்புகளை அறிந்து கொள்வதற்கும் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் இந்த கூட்டத்தில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
புத்தளம் வென்னப்புவ பகுதியில் விபத்திற்குள்ளான வான்படைக்குச் சொந்தமான பெல் 212 உலங்கு வானூர்தியின் விமானி உயிரிழந்துள்ளார். இலங்கை வான்படை இதனை அறிவித்துள்ளது. உயிரிழந்த விமானி 41 வயதானவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த உலங்கு வானூர்தி விபத்திற்குள்ளாகிய நிலையில் முன்னதாக வானூர்தியில் இருந்த 5 பேரும் மீட்கப்பட்டனர். பின்னர் அவர்கள் மேலதிக சிகிச்சைகளுக்காக மாரவில ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் குறித்த விமானி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அவசரமாக தரையிறக்க முற்பட்ட போது குறித்த உலங்கு வானூர்தி விபத்திற்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போதுள்ள அனர்த்த நிலையை நிர்வகித்து வேகமான வினைத்திறனான மீள் நிர்மாணத்திற்கு தேவையான சட்ட பாதுகாப்பு மற்றும் ஏற்பாடுகளின் தேவைகளுக்காகவே அவசரகால சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களுக்கு ஆற்றிய விசேட உரையில் ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார்.
මේ ව්‍යසනයෙන් මියගිය සියලු දෙනාට නැවත ජීවිතය ලබා දීමේ හැකිනම් ඕනෑම කොන්දේසියකට යටත්ව ඒ ඉටු කිරීමට අප දෙවරක් කල්පනා කරන්නේ නෑ.
ஒரு நாடென்ற வகையில் நாம் வரலாற்றில் மிக பெரிய மற்றும் மிகவும் சவாலான இயற்கை பேரழிவுக்கு முகம் கொடுத்துள்ளோம் என்பதை நாம் அறிவோம்.
මියගිය සියලු දෙනා අපට අංකයක් නොවේ.
இந்த நாட்டின் வரலாற்றில் மிகவும் சவாலான மீட்பு நடவடிக்கையை நாம் ஆரம்பித்துள்ளோம் என்பதையும் அறிவோம்.
සෑම ජීවිතයක් සමගම නමක්, මුහුණක් සහ කතාවක් තිබෙනවා. මිල කළ නොහැකි ජීවිත අපට අහිමි වුණා.
முழு நாடும் பேரழிவுக்கு உட்படுத்தப்பட்ட முதல் அனுபவம் இது.
තවමත් ගණනය කළ නොහැකි භෞතික සම්පත් අපට අහිමි වුණා.
நாலா பக்கங்களிலிருந்தும் முழு நாடும் நீரில் மூழ்கி பேரழிவால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இது மிகவும் கடினமான ஒரு செயற்பாடாகும்.
සීරුවෙන් සහ ක්‍රමානුකූලව හිස ඔසවන්නට පොරබදමින් සිටි රටකට මේ තත්ත්වය සුළුපටු අභියෝගයක් නොවේ. මේ ආපදා තත්ත්වය කළමනාකරණය කරගනිමින් වේගවත් කාර්යක්ෂම යලි ගොඩනැංවීමක් සඳහා අවශ්‍ය වෙන නීතිමය රැකවරණ සහ ප්‍රතිපාදන අවශ්‍යතාව වෙනුවෙන් අප හදිසි නීතිය පනවා තිබෙනවා.
இதனை நாம் வெற்றி கொள்ள வேண்டும். எனது அன்பான பிரஜைகளின் அசைக்க முடியாத தைரியத்துடன் இந்த நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும் என்று நாங்கள் ஆணித்தரமாக நம்புகின்றோம்.
මා මේ රටේ පුරවැසියන්ට එක සහතිකයක් ලබා දෙන්න කැමතියි.
சில சுற்றறிக்கைகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் தடைகளை ஏற்படுத்தியுள்ளன.
මෙම හදිසි නීතිය මෙම ආපදාව කළමනාකරණය මේ ව්‍යසනයේ මියගිය සියලු දෙනාට නැවත ජීවිතය ලබා දීමේ හැකිනම් ඕනෑම කොන්දේසියකට යටත්ව ඒ ඉටු කිරීමට අප දෙවරක් කල්පනා කරන්නේ නෑ.
அந்த சுற்றறிக்கைகள் அனைத்தையும் நாங்கள் மாற்றியமைத்து அவர்கள் எங்கு இடம்பெயர்ந்துள்ளனர் அல்லது எங்கு வசிக்கின்றார்கள் என்பதை பொருட்படுத்தாமல் அனைவருக்கும் அரசாங்கம் நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் ஒரு திட்டத்தை தயாரித்துள்ளோம்.
මියගිය සියලු දෙනා අපට අංකයක් නොවේ. සෑම ජීවිතයක් සමගම නමක්, මුහුණක් සහ කතාවක් තිබෙනවා. මිල කළ නොහැකි ජීවිත අපට අහිමි වුණා.
சீராகவும் முறையாகவும் எழுந்து நிற்க போராடி கொண்டிருந்த ஒரு நாட்டிற்கு இந்த நிலைமை சாதாரண சவால் அல்ல.
තවමත් ගණනය කළ නොහැකි භෞතික සම්පත් අපට අහිමි වුණා. සීරුවෙන් සහ ක්‍රමානුකූලව හිස ඔසවන්නට පොරබදමින් සිටි රටකට මේ තත්ත්වය සුළුපටු අභියෝගයක් නොවේ.
இந்த அனர்த்த சூழ்நிலையை முகாமைத்துவம் செய்து விரைவான மற்றும் திறமையான மீள்கட்டமைப்புக்கு தேவையான சட்ட பாதுகாப்பு மற்றும் வளங்களை வழங்க அவசரகால நிலையை அறிவித்துள்ளோம்.
මේ ආපදා තත්ත්වය කළමනාකරණය කරගනිමින් වේගවත් කාර්යක්ෂම යලි ගොඩනැංවීමක් සඳහා අවශ්‍ය වෙන නීතිමය රැකවරණ සහ ප්‍රතිපාදන අවශ්‍යතාව වෙනුවෙන් අප හදිසි නීතිය පනවා තිබෙනවා.
இந்த அவசரகால சட்டத்திற்கு அமைவாக அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகத்தை ஏற்கனவே நியமித்துள்ளோம்.
මා මේ රටේ පුරවැසියන්ට එක සහතික කළමනාකරණය ලක් කර ගැනීම සහ කාර්යක්ෂමව අපේ රට ගොඩනැගීම සඳහා ඉවහල් කරගන්නවා ඇරුණුකොට වෙනත් කිසිදු මර්දනීය ක්‍රියාදාමයක් වෙනුවෙන් මෙම හදිසි නීතිය අපි උපයෝගී කරගන්නේ නැහැ.
எந்த இருளிலும் ஒளி பிறக்கிறது என்று நாங்கள் நம்புகின்றோம்.
நாட்டில் சிறுவர் பராமரிப்பு நிலையங்களை இன்று முதல் மீண்டும் திறக்குமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. அனர்த்த நிலைமையில் பொதுமக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான அத்தியாவசிய சேவைகளில் ஈடுபடுகின்றவர்களுக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி அரசு மற்றும் தனியார் துறைகளில் அத்தியாவசிய சேவைகளில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகள் மற்றும் தொழில் நிபுணர்களின் குழந்தைகளுக்கு பராமரிப்பு வழங்குவதற்காக இன்று முதல் பாதுகாப்பான சிறுவர் பராமரிப்பு நிலையங்களை மீண்டும் திறக்குமாறு அனைத்து சிறுவர் பராமரிப்பு நிர்வாகிகளுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை வெள்ள அபாயம் குறையும் போது நாடு முழுவதும் எலிக்காய்ச்சல் தொற்றுநோய் பரவும் அபாயம் காணப்படுவதாக பொது சுகாதார ஆய்வாளர்கள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஒரு சில பகுதிகளுக்கு மாத்திரமே மட்டுப்படுத்தப்பட்டிருந்த எலிக்காய்ச்சல் வெள்ள அபாயத்துடன் நாடு முழுவதும் பரவும் அபாயம் இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் பல பகுதிகளில் தற்போது ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமையால் லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் சில இடங்களில் உயிரிழப்புகளும் பதிவாகியுள்ளன. இந்த சூழ்நிலையில் வழமை போன்று தற்போதும் Sooriyan குடும்பம் உங்களுடன் துணை நிற்கிறது. நீங்கள் எங்களுக்கு மிகவும் மதிப்புமிக்கவர்கள். எனவே நாட்டுக்காக Sooriyan நிவாரணப் பணி நடவடிக்கை இன்று மூன்றாவது நாளாக முன்னெடுக்கப்படுகிறது. ஆசிய ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ரெய்னோ சில்வாவின் வழிகாட்டுதலின் கீழ் Sooriyan நிவாரண பயண நடவடிக்கை செயற்படுத்தப்படுகிறது. இதனிடையே நாட்டுக்காக Sooriyan நிவாரணப் பணியின் மற்றொரு செயற்பாடாக நடமாடும் மருத்துவமனை பராமரிப்பு சேவையை நாங்கள் ஆரம்பித்துள்ளோம். இதற்காக எங்களுடன் ஆசிரிய ஹெல்த் மற்றும் இலங்கை செஞ்சிலுவை சங்கம் ஆகியன கைகோர்த்துள்ளன. இந்த நிலையில் நேற்றும் இன்றும் குருநாகலில் நிவாரணப் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதனையடுத்து இன்று முற்பகல் கண்டியில் நிவாரணப் பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
பிலிப்பைன்ஸில் பாரிய மக்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கையூட்டல் பெறும் அரசு அதிகாரிகளுக்கு எதிராகவே குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி கையூட்டல் பெற்ற குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய அரசு அதிகாரிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த அதிகாரிகள் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்றும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மதகுருமார்கள் மற்றும் பொதுமக்கள் என ஆயிரக்கணக்கானோர் ஈடுபட்டுள்ளனர். ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து தலைநகர் மணிலாவில் அமைதியின்மை ஏற்பட்டதுடன் சுமார் 17,000 காவல்துறையினர் தற்போது பாதுகாப்பு நடவடிக்கைக்காக களமிறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
டிஜிட்டல் அடையாள திட்டம் அடுத்த வருடம் மூன்றாம் காலாண்டில் ஆரம்பிக்கப்படும் என டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவியின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக குறித்த திட்டத்தை அடுத்த வருடம் மார்ச் மாதம் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டிருந்ததாக கூறியிருந்தாலும் அது அடுத்த வருடம் மூன்றாம் காலாண்டில்தான் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
இந்திய மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான முதலாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி 17 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ராஞ்சியில் நடைபெற்ற குறித்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற தென்னாப்பிரிக்க அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர்கள் நிறைவில் 8 விக்கெட்டுகளை இழந்து 349 ஓட்டங்களை பெற்றது. இதனையடுத்து 350 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய தென்னாப்பிரிக்க அணி 49.2 ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளை இழந்து 332 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றது. இதற்கமைய 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் கிரிக்கெட் தொடரில் 1-0 என்ற அடிப்படையில் இந்திய அணி முன்னிலையில் உள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கொத்மலை அணை உடைப்பெடுப்பதாக வெளியான தகவல் பொய்யானது, யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்தங்களினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையில் சடுதியான அதிகரிப்பு. நேற்றிரவு வெளியான அறிவிப்பில் நுவரெலியாவில் மாத்திரம் 68 மரணங்கள் பதிவாகின. மன்னார் மாவட்டத்தில் இதுவரை உத்தியோகபூர்வ உயிரிழப்புகள் எதுவும் பதிவாகவில்லை. 5 பேர் காணாமல் போயுள்ளனர். நாட்டில் நிலவிய மோசமான வானிலை காரணமாக நிறுத்தப்பட்ட பொது போக்குவரத்து சேவைகள் இயல்பு நிலைக்கு திரும்புகின்றன. வானிலை படிப்படியாக சீராகி வருவதால் வெளி மாவட்டங்களில் பதிவான அனர்த்தங்கள் தொடர்பான தகவல்கள் தொடர்ந்தும் வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றன.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் 12:30க்கு நீங்கள் கேட்கலாம்.